அந்த அளவுக்கு பத்திரப்படுத்தினேன்னு எனக்கு தெரியலை. ஒரு 20 ரூபாய்க்கு தான் அந்த நீடில் வாங்கியிருப்பேன். அன்றைக்கி சுச்சுவேஷனுக்கு ஒரு 15 ரூபாவாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. எந்த பொருளுமே நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்க நினச்சிங்கன்னா அதுக்கு ப்ராப்பரான மெட்டீரியல்ஸோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதை வந்து உங்களால் நீட்டாக ஃபினிஷ் பண்ண முடியும் இருக்கும். அதை எப்படியாவது நம்மளை பாதுகாத்துக்கணும். அந்த ரீசன்னால் தான் நான் ஆரியை வந்து சூஸ் பண்ணேன்.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
ஹாய் எவ்ரி ஒன், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று போட்ட வீடியோவுக்கு சூப்பரான ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க நெக்ஸ்ட் பார்ட்டு வேணும்னு சொல்லி. உங்களுக்காக தான் டைமே இல்லைனாலும் சரி ஓகே அடுத்து வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டைம் எடுத்து கொடுத்துருக்கேன். அதில் என்ன ஒரு ஹைலைட்னா, நேற்று வந்து 2 கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. அந்த ரெண்டையும் மட்டும் நான் படித்து காட்டுறேன். நிறைய வந்துச்சு. அந்த நிறையிலையே இந்த ரெண்டை மட்டும் எடுத்திருக்கேன்னா, நான் எதை ஆசைப்பட்டேனோ, அதாவது நான் ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறேன்னா அது என்னத்தை நோக்கம் வச்சேனோ அந்த ரெண்டு தான் இந்த கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க. அதனால தான் இந்த ரெண்டு கமெண்ட்டை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? உங்களால் தான் நான் இப்போ ஒரு 100 ரூபா கூட சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கேன். ஹஸ்பண்டோட எதிர்பார்க்குறது இல்லைன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். தேங்க்யூன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, நமக்கு தேவையானதை நம்மளே நிறைவேற்றிக்கணுங்கிறதுனால தான் நான் என்னால் முடிஞ்ச முயற்சியாக வந்து இதை எடுத்துகிட்ருக்கேன். அது எனக்கு ஒருத்தவங்க சொன்னதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது மாதிரி இந்த ஒருத்தவங்களோட மட்டும் இல்லை, நிறைய பேர் லைஃப்பில் வந்து இந்த மாற்றம் கண்டிப்பாக கிடச்சிருக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? செகண்ட் வந்து ஒரு மாலதிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களை மாதிரியே தான் என்னையும் வந்து ஏன் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லியே சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி தான் நான் வந்து இதை நான் பண்ணிகிட்ருக்கேன், உங்கள்கிட்ட நான் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன், அதாவது கிளாஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் இந்த பிரச்சனை அப்படின்னா கிடையாது. யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து உனக்கு தேவையில்லாத வேலைங்கிறத ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இஸ்லாமியர்கள் தான் அப்படி வச்சுப்பாங்க அப்படியெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? யாராக இருந்தாலும் நம்ம மனசுக்கு தெரியும், நம்ம செய்கிற விஷயம் நம்மளோட பேரண்ட்ஸையும் ஹஸ்பண்டையும் நம்மளோட ஃபேமிலியையும் ஒரு தப்பான கண்ணோட்டத்துக்கு கொண்டு போகாத விஷயமா இருந்தால் தாராளமாக நம்ம பண்ணலாம். பேசிக்காகவே டைலர் ப்ளவுஸ்னால் தப்புங்கிறதுனால எனக்கு வந்து ஆரியில் ஒரு ப்ளவுஸ் ஆர்ட்ரு ஒன்று கிடச்சிருச்சு. ஆரி வந்து நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கிடச்சிருச்சு. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், எதையுமே தெளிவாக கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கா செய்வோம். ஸ்டார்டிங்லேயே நமக்கு ஒரு ஆர்டர்ஸ் வருதுன்னு சொல்லி நம்ம வாங்கி சொதப்பிடக்கூடாது. ஏன்னா நான் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணேன். அது வந்து எனக்குன்னு வந்த ஆர்டர் கிடையாது, ஒருத்தவங்க மூலமாக அவங்களுக்கே ரொம்ப ரேராக கிடைக்கிறது தான். அவங்களுக்கு கிடைச்ச ஆர்டரை நீ பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டு ரொம்பவே யோசித்தேன், ஏன்னா நான் இன்னும் ப்ராப்பராக முடிக்கலை, என்கிட்ட ஏன் இப்போவே செஞ்சு கேட்குறீங்க அப்படின்னு. இல்லை நீ ஒர்க் பண்ணி கொடு, நீ போட்டதுன்னா எனக்கு ஒரு ப்ளவுஸ் போட்டுக்கிட்டேன், ஓகே நல்லா தான் பண்ணியிருக்க, நீ போட்டு கொடு அப்படின்னாங்க.
சரி, இந்த அளவுக்கு சொல்கிறாங்கல்ல, நம்பிக்கை வச்சு நம்ம மேலே சொல்கிறாங்களேன்ட்டு ஒன் டேயில் அந்த ப்ளவுஸை நான் வந்து எனக்கு எதையும் எடுத்தால் டக்குன்னு முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு. ஓகே, நம்மளும் போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் வந்து சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்தது. எப்படின்னா, இவங்க வந்து நமக்கு இதோட ரேட் எவ்வளோன்னு கேட்டாங்க. எவ்வளோ பேசியிருக்கீங்கன்னு நான் கேட்டேன். 1200 பேசியிருக்கேன்னாங்க. சரி, நமக்கு அட்லீஸ்ட் ஒரு 1000ஆவது கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்தேன். சரி, மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து அப்போ 1000 வாங்குறோங்கும் போது மெட்டீரியல்ஸ்லாம் நம்மளே தானே வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டும் கூட நான் கணக்கு வச்சுக்கிட்டேன். மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம அமௌண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி மைண்டில் ஏற்றி நான் அவங்கள்ட்ட காசு கேட்கல, வச்சுக்கிட்டேன். ஒர்க்கெல்லாம் சொன்ன மாதிரியே போட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு காசு கேட்கல ரிலேட்டிவ்ங்கிறதுனால, அதாவது அவங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அவங்களும் டைலருங்கிறதுனால நான் வந்து காசு கேட்கல, எப்படியா இருந்தாலும் கொடுத்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைனலாக இவ்வளோ தான் அமௌண்ட்டுன்னு பேசாமல் சரின்னு சொல்லி வாங்கிட்டும் வந்து ஒர்க்கையும் பண்ணி முடித்து கொடுத்துட்டேங்களா. கொடுத்ததுக்கு பின்னாடி ஒரு நாள் பேமெண்ட் அவங்கள்ட்ட இருந்து வந்துருச்சு, உனக்கு காசு கொடுத்து விட்டேன்னு சொன்னாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஹஸ்பண்ட்டை காசு கொடுத்துருக்கேன் வாங்கிக்கோங்கன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததும் காசை கேட்குறேன், 600 ரூபா தான் கொடுத்துருந்தாங்க. விளையாடாதீங்க, நிஜமாவே இவ்வளோ தான் கொடுத்தாங்களானே. ஆமாம், இவ்வளோ தான் கொடுத்தாங்கங்கவும் எனக்கு அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக அழுக வந்து அடைக்கிது. இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணமே, பொருளெல்லாம் நம்மளே வாங்கி போட்டோமேன்ட்டு எந்த ஒரு ஒர்க்குமே ஓடலை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. வேறு என்ன பண்ணுறது, அதையே திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன்னா நான் அடுத்து வந்து என்னோடய ஒர்க்கை பார்க்க முடியாது. ஒன் டேயில் பெட்ரோல் செலவு இருக்குது, 25 கிலோமீட்ரு அந்த சைடு போய் பைக்கில் ட்ராவல் பண்ணி எனக்கு எங்கே ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னு சொன்னதுமே என் ஹஸ்பண்ட் சரி வான்னு சொல்லி உடனே கூட்டிகிட்டு போனாங்க. போயிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் வரணும். பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து வந்த களைப்பு கூட இல்லாமல் நைட்லாம் உட்காந்து போட்டு அடுத்த நாள்லாம் கொண்டுட்டு போய் திரும்ப நாங்களே போய் கொடுத்துட்டு வந்தோம். இவ்வளோலாம் பண்ணி வெறும் 600 ரூபான்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ப்ளவுஸுக்கு 1200 ரூபா அவங்க வாங்கிட்டு 600 ரூபா மட்டும் கொடுத்தது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் என் மனசை எப்படி தேத்திக்கிட்டேன்னா, இவங்க கொடுத்தது வேணால் 600 ரூபாவாக இருக்கலாம், ஆனால் நம்ம போட்ட ப்ளவுஸோட ஒர்த்து வந்து 1200 ரூபா. அப்போ 1200 ரூபா ப்ளவுஸ் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம், சரி ஓகே, அது வரைக்கும் நமக்கு ஹாப்பி தான். இனிமேல் யார்கிட்டையுமே அமௌண்ட்டை பேசாமல், அது யாராக வேணால் இருக்கட்டும், எவ்வளோ நெருங்கினவங்களா வேணால் இருக்கட்டும், அமௌண்ட்டை பேசாமல் எந்த ஒரு வேலையுமே எடுத்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக அன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன். இதிலேருந்து நம்ம கற்றுக்கிட்ட பாடம் இதுதான். இனிமேல் இதை நினச்சி ஃபீல் பண்ணுறதுனால நமக்கு ஒன்றும் மாற போகிறதில்ல. இனிமேல் இதை பற்றி நம்ம சிந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மூவ் ஆன் ஆக ஆரம்பித்தேன். அடுத்து அதே மாதிரி ஒரு ஒர்க்கு பண்ணி கேட்டாங்க. கேட்டதுக்கு அந்த ஒர்க்கு வந்து இல்லை எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி பண்ணி கேட்டாங்க. அப்புறம் இல்லை வேணாம் அப்படின்ட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது எனக்கானதாச்சேன்ட்டு அதையும் நான் வச்சுக்கிட்டேன். சரின்னு ஓகேன்ட்டு நான் வச்சுட்டு எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ இதிலேருந்து நமக்கு கிடைச்ச பாடம் என்னென்னா, உங்களுக்கும் சொல்கிறேன், எதையுமே ஒருத்தவங்கள்ட்ட இவ்வளோ தான், நீங்கள் 50 வாங்குங்க, 100 வாங்குங்க, 1000 வாங்குங்க, 5000 வாங்குங்க, அதெல்லாம் விஷயம் இல்லை. எதையுமே அந்த பொருளை நீங்கள் ஒரு ஆர்டரை எடுக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்கோங்க. தயவு செய்து பேசாமல் இருந்தால் அது நம்ம மேலே தான் தப்பு. நீங்கள் கஸ்டமரை குறை சொல்லக்கூடாது. நம்ம பண்ண தப்பு. அவங்கள்ட்ட இவ்வளோ அமௌண்ட்டு தான் பேசிட்டு வாங்கணும். ஏன்னா நம்ம 1000 ரூபா ப்ளவுஸுக்கு அவங்க 400 ரூவா கொடுத்தா தகுமா? அன்றைக்கி கொண்டு வந்து நீட்டினாங்கன்னா அந்த 400 ரூபாவையும் விடுறதான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி வச்சுப்போம். நம்மளோட உழைப்பு வேஸ்ட்டாக போன மாதிரி தான் நமக்கு தோணும். அதனால் இவ்வளோ தான் அமௌண்ட்டு, அவங்க 400 ரூவா தான் தருவேன்னா இல்லை எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி முடிச்சுக்கோங்க. எனக்கு டைம் இல்லை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி கொஞ்சம் டேலண்ட்டாக கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இந்த மாதிரிலாம் பிஸ்னஸ்குள்ளே வரும்போது நம்ம பேச கற்றுருந்தா மட்டும்தான். இல்லைன்னா இப்படி தான் நம்மளோட ஒர்க் ஒன்றா இருக்கும், நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் ஒரு மாதிரியாக இருக்கும், அந்த மாதிரி போயிடும். இப்போ இந்த 600க்கே நம்ம சம்மதித்து ஒர்க் பண்ணியிருந்தோன்னா அது வேறு. 1000 ரூபாய் கிடைக்கும்னு நினச்சி ஒர்க் பண்ணி அது 600 ஆகும்போது ரொம்பவே மனசளவில் ஒரு ஃபீல் வரதான் செய்யும். இது மாதிரி உங்களுக்கு வந்துடக்கூடாது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு கொடுத்தேன். சரி ஓகே, இனிமேல் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்ல கிளாஸை வந்து இன்னும் ப்ரிப்பேர் பண்ணிப்போம், அடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளை இம்ப்ரூவ் பண்ணுவோம். ஆரி எவ்வளோ தான் நல்லா போட்டாலும் இன்னும் அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்து அடுத்தடுத்து என்னென்னலாம் செய்யலான்னு சொல்லி ஒர்க் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, பிஸ்னஸுக்காகன்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொன்ன மாதிரியே ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்னால் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது, ஆன்லைனில் கோர்ஸ் ஜாயின் பண்ணி ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு கம்யூனிட்டி மாதிரி இருந்தோம், ஒரு நிறைய பேர் இருந்தோம். அந்த இடத்துல கைடன்ஸ் இல்லாதவங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு எக்கச்சக்க மெசேஜஸ் காண்டாக்ட்ஸ் வந்துச்சு. அதில் வந்து நான் ஒவ்வொருத்தவங்களுக்கு கைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதில் ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு கிளாஸ் எடுங்க மேம், எங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கன்னாங்க. அதுக்கு பின்னாடி தான் நான் ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். சரி ஓகே, ஏன் நம்ம எடுக்கக்கூடாதான்னு சொல்லி ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் ஒவ்வொரு வீடியோஸாக போட்டு நான் அப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆனேன். உண்மையிலேயே நான் அப்போ நினைக்கவே இல்லை. ஆனால் என் பிரதர் ஒருத்தன் சொல்லுவான், நான் இப்படி சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேங்கும்போதே, அக்கா கண்டிப்பாக நீங்கள் 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வருவீங்க அப்படின்னா. 1 மில்லியனா அதெல்லாம் நான் திங்க் பண்ணவே இல்லை. ஏதோ கேட்டாங்களே ஒரு ஹெல்ப்பு மாதிரி நம்ம பண்ணுவோமேங்கிறதுக்காக தான் இந்த யூடியூபே ஸ்டார்ட் பண்ணேன் தவிர மற்றபடி இதை வச்செல்லாம் ஏர்னிங்ஸ் பண்ணணுங்கிற மைண்ட் செட்னா இல்லைடா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஏர்னிங்ஸை விடுங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்குவீங்க, பாருங்கள், உங்களுக்கு டேலண்ட் இருக்குது, நீங்கள் சூப்பராக எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி அப்போ அவன் மோட்டிவேட் பண்ணுவான். எனக்கு அப்போ வந்து என்ன நம்மளை 1 மில்லியன்னா வாங்குவோமா, அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தோணிகிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி 25,000 ஃபாலோவர்ஸ் கிட்ட, சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட யூடியூப்பில் இருக்காங்க. 1,07,000 ஃபாலோவர்ஸ் வந்து இன்ஸ்டாவில் இருக்காங்க. எப்படி இவ்வளோ பேர் வந்தாங்கங்கிறது எனக்கே ஒரு மியூசிக் மாதிரி தான் இருக்குது. அப்படி நம்ம என்ன பண்ணோம் எனக்கு தெரியலையே, அப்படி அந்தளவுக்கு நான் எதுவும் பெருசாக பண்ண மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. ஏதோ அல்லாஹுடைய நாட்டம், அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்ததுனால அது கிடைக்கிது. நீங்களும் உங்களுடைய விஷயத்தில் கான்ஃபிடெண்ட்டாக முயற்சி பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா திங்க் பண்ணவே கூடாது. நமக்கு சரியா நம்ம அதே மாதிரியே ஹஸ்பண்டோட சப்போர்ட் வேணும். அதுக்காக அவங்களும் டீமோட்டிவேட் பண்ணுறாங்கன்ட்டு நம்மளை அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஹலாலான முறையில், அதாவது தவறு இல்லாத மாதிரி எதை வேணாலும் செய்யலாம், தப்பே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஹஸ்பண்ட்ஸும் உங்களை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. நான் ஜெயிப்பேன்னு சொல்லும்போது யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம ஜெயிச்சுட்டு சொன்னால் மட்டும்தான் அவங்க காதில் விழுகும். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போது சப்போர்ட் இல்லாதவங்கெல்லாம் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கணுங்கிறத யோசிச்சு எடுங்க. ஏன்னா எனக்கும் எல்லா விதத்துலேயும் சப்போர்ட் கிடைக்கல. ஒரு சில விஷயத்தில் கிடைக்கும், ஒரு சில விஷயத்தில் கிடைக்காது. கிடைக்காததெல்லாம் மைண்டில் போட்டு ஏற்றிக்காமல் கிடைச்சதெல்லாம் என் ஹஸ்பண்ட்லேருந்து இந்த சப்போர்ட்லாம் எனக்கு கிடச்சிருக்குல்ல, எங்கள் அம்மா அப்பாட்டேருந்து இந்த சப்போர்ட்லாம் கிடச்சிருக்குல்ல, ஏன் பசங்க இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கல்லன்ட்டு எதெல்லாம் பாசிட்டிவோ அதை மட்டும்தான் நான் எடுத்துகிட்டே இருப்பேன். நானும் நெகட்டிவாக சொல்லணும்னா எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம், சரிங்களா? ஆனால் பாசிட்டிவாக என்னென்னலாம் நம்ம மைண்டுக்கு ஏற்றணுமோ அதை மட்டும்தான் நான் மைண்டில் வச்சு வச்சு அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ பண்ணேன். சூப்பராகவே ரொம்ப கஷ்டம்லாம் பட்டோன்னு சொல்ல முடியாது, கஷ்டப்படலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளை விட எவ்வளவோ கஷ்டப்பட்டு இன்னும் யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாலேயும் சரி ரீச் இல்லாதவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. நம்மளோட கஷ்டத்துக்கு இதெல்லாம் ரொம்ப கம்மி தான். இதே மாதிரியே பாகம் 3 வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என் லைஃப்பில் இன்னும் என்னெல்லாம் இது பண்ணேன், இன்னும் அடுத்தடுத்து என்னெல்லாம் அச்சீவ் பண்ணேங்கிறதெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, இதே சப்போர்ட்டை கொடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thanks for.